அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோல இப்ப நம்ம என்ன விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, பாம்பு என்றால் படையும் நடுங்கும்னு சொல்லுவாங்க. சோ அப்படிப்பட்ட பாம்பு நம்மள நிறைய பேருடைய கனவுல பாம்பு வர்றது ஒரு சகஜமான ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி கனவுல பாம்பு வந்தால் மேலும் அது கொத்துவது போலவோ இல்ல துரத்துவது போலவோ இல்ல விழுங்குவது போலவோ இது போலலாம் கனவு கண்டோம்னாக்கா அதுக்கு என்ன அர்த்தம், அதை பற்றி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாவே இப்போ நம்முடைய மார்க்கத்துல சில விஷயங்களுக்கு தனித்தனியா ஹதீஸ்களை பார்க்க முடியாது. பொதுவான ஹதீஸ்களை வச்சுதான், பொதுவான விளக்கத்தை வைத்துதான் நம்ம வந்து இதுக்குண்டான அர்த்தம்லாம் என்ன அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சோ அந்த பொதுவான ஹதீஸ் தான் கனவு அப்படிங்கிறது. சோ இந்த கனவை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனவுங்கிறது வந்து மூன்று வகைப்படும். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா நல்ல கனவு. இந்த நல்ல கனவு அப்படிங்கிறது வந்து அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய நற்செய்தி ஆகும். அது இரண்டாவது பார்த்தோம்னா ஷைத்தான் புறத்திலிருந்து நமக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய கெட்ட கனவாகும். சோ மூன்றாவது பார்த்தோம்னா மனிதனுடைய தன் உள்ளத்திலிருந்து காணக்கூடிய கனவாகும். இந்த மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதர் அதிகமாக எந்த விஷயத்தை சிந்திக்கிறாங்களோ, கவலைப்படுறாங்களோ, நினைக்கிறாங்களோ, உறங்க போகும்போது எந்த விஷயத்த அதிகமா தன்னுடைய நினைவுல வச்சுக்கிறாங்களோ, சோ அந்த விஷயம் கூட கனவுல வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சோ இந்த மாதிரியான மூன்றாவது விஷயத்துல மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய கனவுகளை பற்றி நம்ம அதை பெருசா எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா ஃபர்ஸ்ட் உள்ள இந்த ரெண்டு கனவுகளை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நல்ல கனவு அல்லாஹ்விடம் இருந்து வருவதாகும், கெட்ட கனவு ஷைத்தானிடம் இருந்து வருவதாகும். ஒருவர் கனவு ஒன்றை கண்டு அதில் ஏதேனும் அவர் வெறுத்தால் அவர் தனது இடது பக்கத்தில் மூன்று முறை துப்பிவிட்டு ஷைத்தானிடம் இருந்து காக்குமாறு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடட்டும். அப்படி செய்தால் அவருக்கு அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. மேலும் அதை பற்றி அவர் யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம். அழகிய கனவு ஒன்றை அவர் கண்டால் அவர் ஆனந்தம் அடையட்டும். அதை பற்றி தனது நேசத்திற்குரியவரை தவிர வேறு யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இந்த அளவுக்கு அஹ் யார்கிட்டையும் சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உதாரணமா எடுத்தோம்னா, இப்போ ஒரு கெட்ட கனவாக ஒரு பாம்பையே ஒரு ஒரு நம்ம கனவுல கண்டோம் அப்படின்னா, அதை போயிட்டு ஒரு நபர்கிட்ட சொல்லும் போது ஏற்கனவே அவங்க வந்து ஒரு பதற்றத்திலையும் ஒரு பயத்திலையும் தான் ஒரு நபர்கிட்ட போய் சொல்லுவாங்க. ஆனா கேட்கக்கூடிய அந்த நபர் என்ன செய்வாங்க அப்படின்னா, இன்னமும் இவங்களுக்கு அதிகமான பயத்தை ஏற்படுத்துவாங்க. பாம்பு உன்னை துரத்துனுச்சா, துர துரத்திட்டு விட்டா அது வந்து ரொம்ப கெட்டது, அதுவே கொத்திருச்சுனாக்கா உனக்கு வந்து உன்னோட உனக்கு ஏற்பட்ட எல்லா முசீபத்தும் நீங்குனுச்சு அப்படின்லாம் சொல்லி ரொம்பவுமே குழப்புவாங்க. சோ இந்த மாதிரியான கெட்ட விஷயங்களை நம்ம காணும்போது அதை போய் இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லும் போது நிச்சயமாக அவங்க இன்னமும் அதிகமான குழப்பத்தை தான் நமக்கு ஏற்படுத்துவாங்க. சோ அதனாலதான் கெட்ட கெட்ட கனவு கண்டா அதை யார்கிட்டயும் சொல்ல வேணாம்னும், அதே வந்து ஒரு நல்ல கனவு காணும்போது அதை எதுக்காக நேசத்துக்குரியவங்கள்ட்ட மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, ஒரு உதாரணமாக ஒரு நல்ல கனவுன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, ஒரு ஹஜ் செய்யறது போல கனவு கண்டாங்க அப்படின்னா, இதே நல்லவங்க கிட்டையும் நேசத்திற்கு உரியவங்க கிட்டையும் சொல்லும் போது நிச்சயமாக அந்த நல்ல கனவு வந்து கபுலாகிறதுக்காக அவங்க துவா செய்வாங்க. அவங்க நமக்கு வந்து ரொம்பவும் ஆறுதலான வார்த்தைகள் பேசி நம்மளும் ஆனந்தம் அடைவோம், அவங்களும் நிச்சயமா ஆனந்தம் அடைவாங்க. ஆனா அதுவே கெட்ட எண்ணம் படைத்தவர்கள்ட்ட போய் நம்ம சொல்லும் போது நிச்சயமாக அந்த நல்ல கனவுக்கு அவங்க நிச்சயமாக பொறாமைப்படுவாங்க. சோ அதனாலதான் வந்து நல்ல கனவை காணும் போது நேசத்திற்குரியவங்கள்ட்ட மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிறது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸ்ல வந்திருக்கு. அதுதான் இந்த ஹதீஸுக்கு உண்டான விளக்கம். சோ இப்ப நம்மளுடைய சந்தேகத்திற்கு, அதாவது பாம்பு கனவில் வந்தால் அப்படிங்கிற அந்த சந்தேகத்திற்குண்டான விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் பாம்பை எந்த இடத்தில் கண்டாலும் அதனை கொல்லுங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிச்சயமாகவே பாம்புங்கிறது வந்து மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு விஷ பிராணி. அப்படி இருக்கும்போது அந்த பாம்பு நம்மளுடைய கனவுல வந்தா நிச்சயமாக நம்ம பயப்படதான் செய்வோம். அது நமக்கு ரொம்பவுமே வந்து ஒரு பயத்தை தான் ஏற்படுத்துமே தவிர அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்காது. அப்படி இருக்கும்போது அந்த பாம்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஷைத்தானுடைய ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வந்த அது ஒரு கெட்ட கனவு தான். பாம்பு துரத்துவதாக இருக்கட்டும், கொத்துவதாக இருக்கட்டும், விழுங்குவதாக இருக்கட்டும். சோ பாம்பு அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக நம்மளை வந்து பயமுறுத்தக்கூடியதாகவும் ஆஹ் நம்மளுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் தான் இருக்குதுங்கிறதுனால நிச்சயமா பாம்பை நம்ம வந்து கனவுல காணும் போது யாருமே மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க, நிச்சயமா பயப்படதான் செய்வாங்க. சோ அது வந்து ஷைத்தானிடமிருந்து வந்த நிச்சயமான கெட்ட கனவாக தான் இருக்கு. சோ இந்த தருணத்துல நம்ம என்ன செய்யணும்னாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போலவே இடது பக்கமாக மூன்று முறை துப்பிவிட்டு ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்குமாறு அல்லாஹ்விடம் நம்ம துவா கேட்க வேண்டும். மேலும் இது போல கெட்ட கனவு காணும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து ஒழு செய்துவிட்டு இரண்டு ரக்காயத்துகள் தொழுதும் அல்லாஹ்விடம் துவா கேட்டு ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடினதாகவும் பல ஹதீஸ்கள்ல வந்திருக்குது. சோ நம்ம இந்த மாதிரியான பாம்பு என்ன செய்யறது மாதிரி நம்ம கனவுல கண்டாலும் எதுவும் குழப்பிக்காம நிச்சயமாக இது ஷைத்தானிடமிருந்து வந்த கெட்ட கனவாக கருதி ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்குமாறு நம்ம அல்லாஹ்விடம் துவா செய்தோம்னாக்கா இது நமக்கு எந்த ஒரு தீங்கையும் ஏற்படுத்தாது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.